Friends, இன்றைக்கி நம்ம வர்ணீஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான அரைச்சி வச்ச முருங்கைக்கீரை குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை குழம்பு செய்கிறதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. ஒரு கால் மூடி தேங்காவை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொரியாண்டர் சீடு, அதாவது கொத்தமல்லி விதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிக்கலாங்க. நல்லா ட்ரையாக அரைச்சாச்சுங்க. இதில் ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு தக்காளியை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. இப்போ இது நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. வாங்க இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாங்க. நம்ம தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு 2 டீஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த அரைச்சி வச்ச முருங்கைக்கீரை குழம்ப வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் வைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு நல்லா பொடிஞ்சோன்னே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாங்க. ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கங்காட்டியும் நமக்கு வந்து நல்லா கொதிச்சாதாங்க அதோட டேஸ்ட் வருங்க. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம அரைச்ச பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போது முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாங்க. இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க.
முருங்கைக்கீரையில் நம்ம இந்த ஸ்பைசிஸ் எல்லாம் சேர்த்து நல்லா பச்சையாக அரைச்சிருக்கங்காட்டியும் நமக்கு வந்து இரும்பு சத்து வந்து அதிகரிக்குங்க. இந்த முருங்கைக்கீரையில் அயன், மெக்னீசியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதை வந்து பெண்கள் கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த இடுப்பு வலி, முதுகு வலியெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருங்க. இதே போல் ஒரு முறை நம்ம செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்மளோட அரைச்சி வச்ச முருங்கைக்கீரை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. முருங்கைக்கீரை குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.